Hi friends, welcome to Tamil Info Health and Beauty Tips. மனித உடல் விலை மதிக்க முடியாதது. நம் உடலுக்குள் இருக்கும் ஒவ்வொரு உறுப்புகளும் ஒவ்வொரு வகையான பணிகளை செய்கிறது. கல்லீரல் கொழுப்புச்சத்துள்ள உணவுகளை செரிக்க வைக்கும் பித்த நீரை உற்பத்தி செய்கிறது. ஹெப்படைட்டிஸ் சி என்பது ஒரு கல்லீரல் நோய். இது ஹெப்படைட்டிஸ் சி எனும் வைரஸால் ஏற்படுகிறது. ஆரம்பத்தில் இது எவ்வித அறிகுறியும் கொண்டிருக்காது. இந்த நோய் வந்தவருக்கு பசியே இருக்காது. இந்த பசியின்மை அனோரெக்சியா என அழைக்கப்படுகிறது. அப்படியே இது தீவிரமடைந்து வாந்தி, குமட்டல் வரும். அதிலிருந்து சில வாரங்கள் கழித்து மூட்டுகள், தசைகளில் வலி ஏற்படும். இந்த இரு அறிகுறிகளும் தென்பட்டால் உடனே மருத்துவரை போய் பார்த்துவிட வேண்டும். அடிக்கடி சோர்வு ஏற்படும். சோர்வு விடாப்பிடியாக ஒட்டிக்கொண்டே இருக்கும். ஹெப்படைட்டிஸ் தொற்று இருந்தால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறைய தொடங்கிவிடும். இதனோடு தலைவலியும் இருந்தால் உடனே மருத்துவரை போய் பார்க்க வேண்டும். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பயனுள்ள வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. இதேபோல் கல்லீரல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்சோமினியா ஏற்படும். இரவில் தூங்க முடியாது. இரவில் அடிக்கடி விழித்துக் கொண்டிருப்பார்கள். கல்லீரல் அலர்ஜி ஏற்பட்டால் பிலிரூபின் எனும் வேதிப்பொருள் இரத்தத்தில் கலந்துவிடும். இதனால் உடலில் நச்சுக்கள் உருவாகி சர்மம் மஞ்சள் நிறத்தில் மாறிவிடும். கண்களில் உள்ள வெள்ளை பகுதி மஞ்சள் நிறமாகிவிடும். இந்த அறிகுறிகள் தென்பட்டால் உடனே தகுந்த மருத்துவரை போய் பார்ப்பது நல்லது. உங்கள் கல்லீரல் பாதுகாப்பில்தான் உங்கள் மொத்த ஆரோக்கியமும் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
இந்த தகவல் பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும். மேலும் பல நல்ல தகவல்களை தெரிந்து கொள்ள தமிழ் இன்ஃபோவை சப்ஸ்கிரைப் செய்யவும்.